இதே நேரத்தில் நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ஷ எம்பி தெரிவித்த கருத்து இவ்வாறு தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. நீதிமன்ற விவகாரத்தை சபையில் விவாதிக்க முடியாது, நாமல் எம்பியின் கருத்தால் சர்ச்சை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது தொடர்பிலான செய்தி எவ்வாறு வெளியாகி இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் அவதானிக்கும் போது, நிலையற்கட்டளை 98 8இன் கீழ் நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ள முடியாது என்று போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான விவாதம் தொடர்பில் பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முன்வைத்த கூற்றால் சபையில் நேற்றைய தினம் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. நிலையற்கட்டளை 98F கீழ் நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ள முடியாது என்றும், தேசபந்து விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் 9 வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. எனவே நீதிமன்ற வழக்கின் முடிவு பாராளுமன்ற விவாதத்தால் பாதிக்கப்படாது என்பதை சபாநாயகர் உறுதிப்படுத்த வேண்டும். எனவே இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு பின்னர் விவாதத்தை தொடங்குங்கள் என்று கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தொடர்புடைய விதிகளை ஆராய்ந்த பின்னரே பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்த நாள் ஒதுக்கப்பட்டது. இதனால் பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ள முடியும் என்று கூறியிருக்கிறார். எனினும் இதனை ஏற்க மறுத்த நாமல் ராஜபக்ஷ எம்பி கூறும்போது, தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா பதவி நீக்கும் முன்மொழிவு மீதான விவாதத்தை நடத்துவதன் சட்டப்பூர்வ தன்மை குறித்து தொடர்ந்தும் கேள்வி எழுப்பி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். இதன்போது அரசு தரப்பினர் சிலரும் நாமல் ராஜபக்சவுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். எனினும் சபாநாயகர் தான் ஒரு பதிலை வழங்கியுள்ளதாகவும் எனவே விவாதத்தை நடத்த முடியும் என்றும் கூறி விவாதத்தை ஆரம்பிக்குமாறு அரசு தரப்பினரை பணித்திருக்கிறார் என்பதான தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. இதே நேரத்தில் அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாமல் ராஜபக்ஷ எம்பி ஆகியோருடைய கருத்துக்களோடு சேர்த்து